Hi guys, welcome back to Tamil Job Insights. நீங்கள் நம்ம பார்க்க போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து லெவலில் பாஸ் ஆகிருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணால் கண்டிப்பாக எதிர்பார்க்கிங்க அப்படின்னா, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்கிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா இதில் டுவெல்த்து படித்தவங்க வந்து ஆல் டிகிரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் வந்து லோவர் டிவிஷன் கிளர்க் அந்த கேட்டகரி கீழே வருது. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக ஜாப் எடுத்து ஃபில் பண்ணுறாங்களோ அதேமாரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது இந்த எஸ்எஸ்சி கீழே வரும். அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் கீழே வந்து அவங்க ஸ்டாஃப்ஸை ஹையர் பண்ணுவாங்க. நம்மளோட தபால் துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட துறைகள் வந்து அவங்களோட ஜாப்ஸ் வேகன்சியை பொறுத்து இதோட வேகன்சி மாறும். அப்படிப்பட்ட ஒன் ஆஃப் the jobs தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி டெய்லி ஜாப் ரிலேட்டடாக போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அவங்களோட அஃபிஷியல் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்துருங்க. அப்படி இல்லைனா அந்த வீடியோகளுக்கு ஃபஸ்ட் கமெண்டில் நான் பின் பண்ணியிருக்கேன் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, Government of India Ministry of Personnel and Public Grievance Pension Department of Personnel and Training Staff Selection Commission கொடுத்துருக்காங்க. Combined Higher Secondary tenth twelfth level examination two thousand twenty five, அதாவது டுவெல்த்து லெவலில் படித்து பாஸ் ஆகிருப்பாங்களே அந்த கேட்டகரிக்கு வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்போ உங்களுக்கு டேட்டு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓப்பன் ஆகி அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி வந்து க்ளோஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இரண்டு விதமான கேட்டகரி வைஸ் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா tier one, tier two. Tier one பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், அதாவது சிபிடி டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாவது மாதம் எட்டாம் தேதி நடக்கும். பதினெட்டுலேருந்து அந்த ஒரு பத்து நாள் கேம்பில் நடந்துடும் டயர் ஒன். அதுக்கப்புறம் டயர் ஒனில் யாரெல்லாம் பாஸ் ஆகாங்களோ அவங்க வந்து டயர் டூக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரியில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், the Staff Selection Commission will be Group C post, lower division clerk, assistant, அப்புறம் டேட்டா என்ட்ரி ஜாப்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கான மந்த்லி அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோவர் டிவிஷன் கிளர்க்கு எல்டிசின்னு சொல்லுவாங்க. மினிமம் ஸ்கேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பதாயிரத்துலேருந்து ஆரம்பித்து அறுபத்தி மூணாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வரும் உங்களோட பேசிக் பே தான். ஒரு அலவன்ஸில் ஆட் பண்ணி குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளே உங்களுக்கு பேசிக் பே இருக்கலாம் சம்பளம் அலவன்ஸ் ஆட் ஆகி. அதுமாதிரி டேட்டா என்ட்ரி ஜாபுக்கு ஒரு பே லெவல் கொடுத்துருக்காங்க இருபத்தி அஞ்சாயிரம் பேசிக் பே. அப்புறம் data entry operator grade level ஏக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா. இந்த மாதிரி கிரேட் லெவல் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பேசிக் அலவன்ஸ் தான். இதுக்கப்புறம் உங்களுக்கு சம்பளம் ஆட் ஆகி நிறையவே வரும். ஸோ வேகன்சி எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா டென்டிவ், அதாவது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும், இது கூடவும் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று வேகன்சி வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. அப்டேட்டட் வேகன்சி வந்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரிசர்வேஷன் கேட்டகரி முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அந்த டீட்டெயிலை செக் பண்ணிக்கோங்க. பிடிஎஃபை ஃபுல்லாக படித்து பாருங்க கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கணக்கு பண்ணியிருக்காங்க அவங்களோட ஏஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேறு கொடுக்குறாங்க. ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னால. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறாங்க.
ஓபிசி கீழே வரீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. பிடபிள்யூ கீழே வரீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸு. அதுமாதிரி bench with disability person S C S T கீழே வரவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிசபிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து after deduction of the military service கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே காமனாக கொடுக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கான ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க ஏஜுக்கு. உங்களோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன், அதாவது டுவெல்த்து அப்புறம் டென்த்தில் என்ன சர்டிஃபிகேட்டில் டேட்டு கொடுத்துருக்கீங்களோ அதுதான் ஒரிஜினலாக எடுத்துக்கப்படும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எசென்சியல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது கண்டிப்பாக இந்த படிப்பு தகுதிகள் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபார் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்கு வந்து கிரேட் ஏ லெவல் கீழே Ministry of Consumer Affairs and Food Public Distribution Ministry of Culture கீழே இருக்கிறாங்க. இதுக்கு மினிமமாக நீங்கள் டுவெல்த்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும். அதுலேயும் பாருங்கள், நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் வந்து ஒரு மெயின் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அதாவது maths group, maths biology, maths computer science சொல்லுவாங்களா, அதில் வந்து நீங்கள் மேக்ஸ் ஒரு கா ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு except D E O and department Ministry of mentioned, இந்த மேலே மென்ஷன் இருக்க டிபார்ட்மெண்ட்டை தவிர்த்து அதர் டி லோவர் டிவிஷன் கிளர்க்குன்னு கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் ஆயிருந்தாலே இந்த ஜாப்புக்கு எலிஜிபிள். நீங்கள் டிகிரி முடிஞ்சாலும் முதற்கொண்டு இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் போய்ட்டு உங்களுக்கு ஓடிஆர் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓடிஆர் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஓடிஆர் அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பழைய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட லாகின் ஐடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் ஓடிஆரில், என்ன பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து படித்து பாருங்கள். அதேமாதிரி இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோ நீங்கள் சப்மிட் பண்ண முடியாது, அதுவே வந்து கேப்சர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், for applying candidate not required to have a pre existing, அதாவது பழைய ஃபோட்டோ, நீங்கள் இதுக்கு முந்தி எடுத்த ஃபோட்டோ, நேற்று எடுத்த ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது அவங்களே கேமராலேருந்து உங்களை உட்கார சொல்கிற மாதிரி, it means camera on பண்ணி நீங்கள் அங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் மொபைலில் அப்ளை அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்போ எடுத்துக்கலாம், இல்லைனா கே வெப் கேமு அந்த மாதிரி இருக்கிற வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சமான இடத்துல உட்காந்துக்கோங்க, பின்னாடி வந்து ப்ளைன் பேக்ரவுண்ட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுமாதிரி உங்களோட ஐ லெவல் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஃபோட்டோ தான் வந்து அவங்க செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஹால் டிக்கெட்லாம் வரும்போது இதை பார்ப்பாங்கல்ல, அதுக்காக. அதேமாரி எந்த விதமான மாஸ்க்கோ ஓவர் மே ஓவராக உங்கள் ஃபேஸ் வந்து மறைக்கிற மாதிரி இது தெரியாமல் போட்டுக்கோங்க. அதாவது கண்ணாடி இருந்தாலும் சரி, மற்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. அதேமாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட பழைய ஃபோட்டோ கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களோட சைன் கேட்டிருக்காங்க. அதுமாதிரி நீங்கள் ஆன்லைனில் ஃபார்மை சப்மிட் பண்ணுற முன்னாடி ப்ரிவியூ கொடுத்து உங்களோட ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தது எல்லாம் கரெக்டாக நம்ம கரெக்டாக தான் கொடுத்துக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃபார்ம் வந்து மிஸ்மேட்ச் ஆகி ஃபெயில் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொடுங்க. லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹண்ட்ரட் ரூபா நூறுரூவா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி கீழே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. இதில் பெண்களும் அடங்குவாங்க, அவங்களுக்கும் ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஒன்லி மே ஆண்களில் பொது பிரிவினருக்கு மட்டும் நூறுரூவா பேமெண்ட் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ஃபீ பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஏழு அடுத்த மாதம் பத்தொம்பது வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே வந்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம்னா சென்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஸ்ட்ரிக் வந்து அவங்க கவர் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சென்னையாக இருக்கட்டும், இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் திருவனந்தபுரம், கோட்டயம், எர்ணாகுளம் இதெல்லாம் வந்து நம்ம பக்கத்து ஸ்டேட்டு. நம்ம ஸ்டேட்டில் வந்து முக்கியமான சில ஊர்களை வந்து அவங்க குறித்து கொடுத்துருந்தாங்க. அதாவது எக்ஸாம்பிள் இப்போ திருநெல்வேலியாக இருக்கட்டும், சென்னை, அந்தமாரி திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, இந்த மாதிரி முக்கியமான டிஸ்ட்ரிக்டெலாம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது நியரஸ்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் சென்டராக சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. டயர் ஒன், டயர் டூ ரெண்டு விதமாக எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து லோக்கல் லாங்குவேஜ் நமக்கு தமிழே இந்த கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் ஒனில் என்ன விதமான கொஸ்டின்ஸ் கேட்பேன்னு கொடுத்துருக்காங்க. அது டுவெல்த்து லெவல் அப்படிங்கிறனால உங்களுக்கு பேசிக்காக இங்கிலீஷ் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் செக் பண்ணுவாங்க, குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் செக் பண்ணுவாங்க. அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கு எவ்வளோன்னு செக் பண்ணுவாங்க. நீங்கள் டயர் ஒன் கிளியர் பண்ணிட்டாலே நீங்கள் வந்து டயர் டூக்கு வந்து மூவ் பண்ணிடுவாங்க. அதில் உங்களுக்கு அப்ஜெக்ட் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் இருக்கும், அப்புறம் பர்சனல் ரீசனிங், அப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ட் இருக்கும், அப்புறம் உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து காம்பரிசன் செக் பண்ணுவாங்க, ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு டயர் டூ கீழே வரும். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இப்போ நீங்கள் ஏன்னா அவங்க வந்து லோவர் டிவிஷன் கிளர்க் எடுக்கிறனால உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா டேட்டா என்ட்ரி ஜாப்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களோட ஸ்கில் டெஸ்ட், டைப்பிங் டெஸ்ட் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ கீழே படித்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த செக்ஷன் கீழே என்ன சிலபஸ் கீழே எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது, எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக படித்து பார்த்து இதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து என்ன மாடலில் இருக்கும், பார்ட் ஏ வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து என்ன மாதிரி இருக்கும், பேசிக் கரெக்ட் என்ட்ரி வேர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக படித்து பாருங்கள். அதுமாதிரி பார்ட் சியில் டைப்பிங் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் தான் இருக்கும். இது வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து ஆட் ஆகாது. உங்களுக்கு tier one tier two test சொன்னாங்களா அதுதான் உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் ஆட் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்கான டெஸ்ட் இருக்கும். அதை fill in the blanks, synonyms, homonyms, antonyms, spellings, writing, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாமே டீட்டெயிலாக படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. அதேமாதிரி இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கொஸ்டின் தப்பாக எழுதும் போதும் zero point five zero mark வந்து ரேட் ஆகும். அதாவது நாலு கொஸ்டின் தப்பாக எழுதினா உங்களுக்கு வந்து ரெண்டு மார்க் கட் ஆகும். அதாவது ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது பாதி பாதி கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் மேக்ஸிமம் அட்டன் பண்ணுங்கள். ஓரளவுக்கு செவன்ட்டி பர்சன்ட் மேலே கொஸ்டின் வந்து கடைசியாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ அதான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து ஓரளவுக்கு குறைக்கும். நீங்கள் எடுத்த மார்க்கையும் வந்து மார்க் நிறைய கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணி படிங்க கைஸ். வேறு எதுவும் டவுட் அப்படின்னா கமெண்டில் பின் பண்ணுங்கள். பிடிஎஃப் ஃபுல்லாக படித்து பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் அதிலே கிளியர் ஆயிரும். இதை தாண்டி அவங்க ஹெல்ப் டெஸ்க், அதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த வெப்சைட்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே அவங்களே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் டெஸ்க் வேணும் அப்படின்னா இன்கொயரி சப்போர்ட் கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்களா, நீங்கள் அதில் போய்ட்டு அவங்களுக்கு மெயில் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் Tamil Job Insight channel guys. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. All the best guys. Tata, bye bye.